தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இந்த குரூப் ஃபோர் ஏன் சார் அவ்வளவு டஃப்பான கொஸ்டின் போட்டிருக்காங்க? கட் ஆஃப் நூத்தி எண்பதுலாம் வராது போல இருக்கு, ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும் போல இருக்கு. ஏன் இவ்வளவு டஃப்பான கொஸ்டின் பேப்பர் வந்து செட் பண்ணிருக்காங்க?
இல்லை சார், இந்த தேர்வில் வந்து செப்டம்பர் ஒரு மூணு மாதம் கழிச்சு ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா,
நூற்றி அறுபத்தஞ்சுக்கு மேலே கட் ஆஃப்லாம் வந்துச்சுன்னா அவர்கள் அனைவரும் விசாரிக்கப்பட வேண்டும்.
என்ன சார் சொல்றீங்க?
நான் இதை வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன். நேற்று ஒருத்தர் டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி பன்னெண்டாம் தேதி எக்ஸாம் நடத்துனீங்களா குரூப் ஃபோர் எக்ஸாம், தவறுதலாக குரூப் ஒன் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டீங்க மேடம் அப்படிங்கிறாரு. நீங்கள் சொல்ல வரது தெரியுது சார், கொஸ்டின் பேப்பர் கஷ்டமாக இருக்கிறதுனால இங்கே இப்படி சொல்கிறீங்க, அது சொல்ல வரது தெரியுதுன்னு அந்த மேடம் சொல்கிறாங்க. அந்த எக்ஸாம் எழுதுறவங்க அவங்களோட குடும்பத்தார்கள் சொல்லி ஒன்றரை கோடி ஓட்டு திமுகவுக்கு கிடைக்க விடாமல் பண்ணிட்டீங்க, அதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோவில் அவர் பேசுகிறார். ஸோ இதோட தாக்கம் எப்படி இருக்கு பாருங்க.
சோ எலெக்ஷன் வரைக்கும் எதிரொலிக்கும்னு சொல்றீங்க. இது
கண்டிப்பாக இதில் இருக்கு சார்.
ஜூனியர் அசிஸ்டன்ட் லெவல் எக்ஸாம்க்கு எதுக்கு வந்து தமிழ் புலவர் ரேஞ்சுக்கு இவ்வளோ கஷ்டமான எக்ஸாம் கேக்குறாங்க?
பத்தாம் வகுப்பு தரம், அதாவது திருவள்ளுவரே இறங்கி வந்து எழுதுனா கூட ஆன்சர் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டம்.
அந்த அளவுக்கு கஷ்டம்.
நன்னூல்ல இருந்து கேள்வி கேளுங்கன்னு சொன்னா ஒரிஜினல் நன்னூல் புத்தகத்தை எடுத்துட்டு வந்து கேள்வி கேட்கிறாங்க. உவே சாமிநாத ஐயர் வந்து ஈரோட்ல கொடுமுடி ஆற்றுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குளிச்சுட்டு அவர் வேட்டியில எழுதின ஓலைச்சுவடியில இருந்து கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபது லட்சம் பேர் இந்த எக்ஸாம் எழுதிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எத்தனை லட்சம் பேர் எழுதுறாங்க? பதினோரு லட்சம். இதுதான் உங்க லட்சணம். அப்படி இருக்கும் பொழுது நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் தமிழ் வளர்ச்சித்துறை சொல்லி ஒரு இயக்குனர் ஒருத்தர் இருக்காரு, ஒரு செக்ரட்டரி ஒருத்தர் இருக்காரு, அவங்களை கூட்டு வச்சு இந்த எக்ஸாம் எழுத சொல்லுங்களேன். நூத்துக்கு தொண்ணூறு கொஸ்டினுக்கு மேல அவங்களால பதிலளிக்க முடியுமான்னு கேட்போம்.
என்ன சார் பண்ணணும்? இந்த எக்ஸாம் ரத்து பண்ணணுங்கிறீங்களா?
கண்டிப்பா எக்ஸாம் ரத்து பண்ணணும் சார். எல்லாருடைய கோரிக்கை அதுதான். மாணவர்கள் வந்து எக்ஸாமினேஷன் கொஸ்டின் டஃபா இருக்குன்னு சொல்லி எக்ஸாம் ரத்து பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த எக்ஸாமினேஷனை ரத்து பண்ணாம நீங்க இதுக்கு ஆன்சர் பப்ளிஷ் பண்றீங்க, ரிசல்ட் பப்ளிஷ் பண்றீங்க, ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு சார்.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு போட்டித் தேர்வு பயிற்சியாளர் திருமிகு நட்ராஜ் சுப்பிரமணியம் அவர்கள் உள்ளார். வணக்கம் நட்ராஜ் சார்.
வணக்கம் சார்.
சார், சமீபத்துல போன சனிக்கிழமை குரூப் ஃபோர் சார், ஆறுல இருந்து பத்தாம் வகுப்புக்குள்ள தமிழ் பாடத்தை வந்து மனப்பாடம் பண்ணிட்டோம். Back to back wrapper to wrapper நாம மனப்பாடம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நூத்தி எண்பதுல நூத்தி எழுபதுல இருந்து நூத்தி எண்பது போட்டுடலாம், ஒன் பிப்டி போட்டுடலாம் அப்படிலாம் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அட்டை டு அட்டை மனப்பாடம் மட்டும் போயிட்டா குரூப் ஃபோர்ல ஈஸியா ஜெயிச்சிடலாம். அதே போல கொஞ்சம் ஜென்ரல் ஸ்டடீஸ் போட்டோம்னா நல்லா நம்ம வந்து அரசு வேலை வாங்கிடலான்னு பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து இதை நம்பி படிச்சுக்கிட்டு இருக்காங்க சார். இந்த சனிக்கிழமை எக்ஸாம் பேப்பரை பார்த்த உடனே இது வந்து குரூப் ஃபோர் கொஷின் பேப்பரா இல்ல குரூப் ஒன் கொஷின் பேப்பராங்கிற மாதிரி ஒரு தலை சுத்திருச்சு சார். என்னடா இது கொஷின் பேப்பரு எல்லாம் வந்து சிறப்பு தமிழா கேட்டிருக்காங்க, அதெல்லாம் தலை எங்களுக்கு கொஷின் பேப்பரா நம்ம கொஷின் பேப்பராங்கிற மாதிரி வந்து மைண்ட் செட்டுக்கு வந்து தேர்வர்கள் போயிட்டாங்க. இந்த குரூப் ஃபோர் ஏன் சார் அவ்வளவு டஃப்பான கொஷின் போட்டிருக்காங்க? கட் ஆஃப் நூத்தி எண்பதுலாம் வராது போல இருக்கு, ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும் போல இருக்கு. ஏன் இவ்வளவு டஃப்பான கொஷின் பேப்பர் வந்து செட் பண்ணிருக்காங்க?
இல்லை சார், இந்த தேர்வில் வந்து செப்டம்பர் ஒரு மூணு மாதம் கழிச்சு ரிசல்ட் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா,
நூற்றி அறுபத்தஞ்சுக்கு மேலே கட் ஆஃப்லாம் வந்துச்சுன்னா அவர்கள் அனைவரும் விசாரிக்கப்பட வேண்டும்.
என்ன சார் சொல்றீங்க?
நான் இதை வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன். இன்னைக்கு உள்ளதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட group four examination question paper அவ்வளோ டஃப்பு. ஜெனரல் ஸ்டடீஸ் கொஸ்டின் பேப்பரில் ரொம்ப டஃப்பு.
ம்.
அப்போவும் நூற்றி ஐம்பதுக்கு மேலே எடுத்தாங்க. அன்னைக்கே அதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். அன்னைக்கு யாருமே அதை பேசலை. இன்று நான் சொல்கிறேன், இந்த கேள்வியில் தமிழ்நாடு முழுக்க எழுத எல்லாருக்குமே தெரியும், ஒரு நூற்றி அறுபதுக்கு நூற்றி அறுபதே ரொம்ப அதிகம் தான்.
சார் நூத்தி அறுபது அதிகமா?
நூற்றி அறுபதே அதிகம்னு எழுதுன எல்லாருமே சொல்கிறாங்க.
சார் அந்த அளவுக்கு டஃப்பான கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணிருக்காங்களா?
டஃப்பான கொஸ்டின் பேப்பர், சரிங்களா? அதனால் இப்பொழுது உங்கள் மீடியா மூலமாக சொல்ல விரும்புறது என்னென்னா, நீங்கள் நூற்றி அறுபத்தஞ்சே வச்சுக்கோங்க, நெகட்டிவ் மார்க்லாம் இல்லை.
ஆமா.
நூற்றி அறுபத்தைந்து கேள்விகளுக்கு மேலே யார் யாரெல்லாம் எடுத்து வேலைக்கு போகிறாங்களோ அவர்கள் அனைவரும் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள். அவர்கள் அனைவரும் எங்கள்கிட்ட தான் படித்தாங்கன்னு சொல்லக்கூடிய பயிற்சி மையங்களும் விசாரிக்கப்பட வேண்டிய பயிற்சி மையங்கள்.
சரி.
இதை நான் ஏன் சொல்கிறேன், மாணவர்களுடைய வாழ்க்கை ஒன்று. இன்னொன்று வந்து குரூப் ஒன் ஸ்டாண்டர்டில் இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க. நேற்று ஒருத்தர் டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி, அவர் வந்து கிராமத்தை சேர்ந்தவர், பேச்சிலே நல்லா தெரியுது.
ம்.
வணக்கம் மேடம், சொல்லுங்கள் சார், சார் இந்த பன்னெண்டாம் தேதி எக்ஸாம் நடத்துனீங்களா குரூப் ஃபோர் எக்ஸாம், தவறுதலாக குரூப் ஒன் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்டீங்க மேடம் அப்படிங்கிறாரு.
ஓ.
அப்படி தான் பேசுகிறாரு. நீங்கள் சொல்ல வரது தெரியுது சார், கொஸ்டின் பேப்பர் கஷ்டமாக இருக்கிறதுனால இங்கே இப்படி சொல்கிறீங்க, அது சொல்ல வரது தெரியுதுன்னு அந்த மேடம் சொல்கிறாங்க.
ஓகே.
இல்லை மேடம், நீங்கள் வந்து ஒன்று ஒன்றரை கோடி பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் எழுதுகிறவங்க அவங்களோட குடும்பத்தார்கள்னு சொல்லி ஒன்றரை கோடி ஓட்டு இது திமுகவுக்கு கிடைக்க விடாமல் பண்ணிட்டீங்க, அதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோவில் அவர் பேசுகிறாரு.
ஓ.
ஸோ இதோட தாக்கம் எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க.
ஸோ எலெக்ஷன் வரைக்கும் எதிரொலிக்கும்னு சொல்றீங்க அது.
கண்டிப்பாக இது இருக்கு சார். இந்த அரசாங்கம் வந்த உடனே மூன்று முறை குரூப் டூ எக்ஸாம் நடந்திருக்கு.
ஆமா.
ஃபர்ஸ்ட் நடந்த குரூப் டூ எக்ஸாமில் மெயின் எக்ஸாமில் ஆன்சர் சீட்டை மாற்றி மாற்றி கொடுத்து நிறைய பேருக்கு ஜீரோ மதிப்பெண் வழங்கி வெளியே அனுப்பிட்டாங்க.
இதை பத்தி நாமளே பேசியிருக்கோம்.
ரெண்டாவது நடந்த குரூப் டூ எக்ஸாமில் தமிழ் கேள்வியில் கஷ்டமாக கேட்டு இங்கிலீஷ் ஈஸியாக கேட்டு இப்போ அனௌன்ஸ் பண்ணிருக்க குரூப் வேகன்சியே மொத்தம் அறநூறு தான்.
இங்கிலீஷ் ரொம்ப ரொம்ப ஈஸியா கேட்டாங்க. ஓ.
அப்போ அந்த குரூப் டூ எழுதுறவங்களுடைய ஓட்டு போயிருச்சா? அப்புறம் குரூப் ஃபோரில் வந்த புதுசில் நடந்த குரூப் ஃபோரில் ஒரு சில சர்ச்சைகள் வந்துச்சு. அப்புறம் அகைன் குரூப் ஃபோர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி சர்ச்சைகள் வருது. அப்போ அந்த குரூப் ஃபோர் எழுதுகிறவங்க ஓட்டும் போயிருச்சு, குரூப் டூ எழுதுகிறவங்க ஓட்டும் போயிருச்சு. குரூப் ஒன்ல தமிழ் எழுதுனா மதிப்பெண் கிடையாது. இது வந்து எதுக்காக இப்படி கடினமாக வினாத்தாளை செட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ரெண்டு விஷயங்கள் நான் வந்து சொல்கிறேன். குரூப் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம்பிளிங், இது வந்து ஒரு சூதாட்டம் ஆயிடுச்சு தமிழ்நாட்டில்.
ஏன் சார்?
நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா,
சார் அந்த குரூப் ஃபோரை நம்பி ஏகப்பட்ட பேர் வந்து படிக்கிறாங்க சார். நம்ம த- தமிழ்
அட்டை டு அட்டை படித்தா போதும், அரை மணி நேரம் என் வீடியோ பாருங்கள், நீங்கள் வந்து நூற்றி தொண்ணூறு கொஸ்டின் போட்டுருவீங்க. ஏன் நான் சொல்கிறதுல இருந்தால் கொஸ்டின் வரும், என்னை மீறி வராது. இந்த மாதிரிலாம் அந்த யூடியூப் சேனல்ஸ் வந்து விளம்பரம் பண்ண போய் ஈவன் டிஎன்பிஎஸ்சி உறுப்பினர் திரு ஃபாதர் ராஜ் அவர்களே அவருடைய டெலிகிராமில் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி சொல்லக்கூடிய பயிற்சி மையங்களை நம்பாதீங்கன்னு சொல்லி. அன்னைக்கு யாரும் எந்த பசங்களும் கேட்கல, பயிற்சி மையங்களே கதின்னு சொல்லி அவங்க நில்லுன்னா நிற்கணும், உட்காருனா உட்காரணும், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்துருந்தாங்க. இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி பார்க்குறாங்க. நம்ம நடத்துகிறோமா எக்ஸாம் அவங்க நடத்துகிறாங்களா? நம்ம தான் நடத்துகிறோம்.
ஓகே.
எப்படி வேணாலும் கேளு அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து அடிச்சு தூக்கிட்டாங்க. இதுதான் முக்கியமான ஒரு காரணம்.
அதாவது இந்த போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களை ஒழிச்சு விடணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு டஃப்பான கொஸ்டின் பேப்பரை வந்து செட் பண்ணியிருக்காங்களா?
இதுதான் இன்னைக்கு வந்து இப்போ எல்லாருமே வந்து தப்பாக கஷ்டமாக கேட்டாங்க, கஷ்டமாக நான் கஷ்டமாக கேட்டாங்க நானும் சொல்கிறேன், அதில் நான் மறுப்பதற்கு இல்லை.
ம். சார், நீங்களே ஒரு போட்டித் தேர்வு பயிற்சி மையம் வச்சிருக்கீங்க சார்.
நானும் சொல்கிறேன் சார், நான் கஷ்டமாக கேட்டாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, கஷ்டமாக கேட்டிருக்காங்க. அதை விட நிறைய இடங்கள்ல விடை அந்த வினாத்தாள்கள் வந்து முன்கூட்டியே ஓப்பன் ஆகி வந்திருக்கு.
என்ன சார் சொல்றீங்க?
என்ன
பசங்களுக்கு முன்னாடி தானே வந்து ஓப்பனே பண்ணுவாங்க, சீலையே பிரிப்பாங்க.
பசங்களுக்கு முன்னாடி தான் ஓப்பன் பண்ணணும், பசங்களுக்கு முன்னாடி தான் அந்த வினாத்தாளை வந்து ஓப்பன் பண்ணணும், ரெண்டு பேரும் கையெழுத்து வாங்கணும் அப்படிலாம் இல்லை. ஆத்தூரில் விவேகானந்தா ஸ்கூல்னு ஒரு ஸ்கூலு, தருமபுரியில் வந்து விஜய் அது Vijay Vidyalaya girls higher secondary school, and இங்கே ஆர்மி பப்ளிக் ஸ்கூல் நந்தம்பாக்கம், இங்கே சிஎஸ்ஐ சென்ட் ஜோசப் சொல்லிட்டு வேப்பேரி, தூத்துக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூலில் சொல்கிறாங்க.
ஓகே.
அப்புறமா வந்து ஒரு திருச்சியில் எல்லா இடங்கள்லையும் மாணவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, அந்த மதுரையில் வந்து ப்ரைவேட் பஸ் வச்சு கொண்டு போனாங்கன்னு ஒரு நியூஸ் வந்துச்சா?
ஆமா.
ஸோ அப்படி நியூஸ் வரும்பொழுது இப்போ மாணவர்கள்ட்ட சொன்னோம், நீங்கள் வந்து உங்கள் முன்னாடி ஓப்பன் பண்ணுறீங்களா அப்படிங்க உறுதிப்படுத்திக்கோங்க. நிறைய பேர்ட்ட இந்த டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிறைய இடங்களில் மாணவர் சண்டை போட்டிருக்கிறாங்க.
ஓ.
என்னுடைய கொஸ்டின் பேப்பர் ஓப்பன் ஆகி வந்திருக்கு சார், என் முன்னாடி தான் கையில் சண்டை போட்டிருக்கிறாங்க. இல்லை சார் எங்களுக்கு ப்ரொசீஜர்லாம் தெரியாது, ரூல்ஸ் தெரியாது, அது தெரியாது, இன்விஜிலேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சமாளித்து போயிட்டாங்க.
ஓ.
இன்றைக்கி ஒரு ஒரு ஆக்சுவலாக வந்து ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் ஹாலில் எக்ஸாம் எழுதுறாங்கன்னு வைங்களேன். ஒரு ஹாலில் ஒரு இருபது பேர் இருக்கிறாங்கன்னு நீங்கள் வச்சுக்கோங்க, முப்பதாயிரம் ஹால் வச்சுக்கோங்க. அந்த இருபது பேரில் ஒரு அஞ்சு பேர் நல்லா ப்ரிப்பேர் பண்ணவங்க இருப்பாங்க, ஒரு பதினஞ்சு பேர் சும்மா வந்து எழுதிட்டு போவாங்க. ஸோ ஒவ்வொரு ஹால்லையும் எனக்கு ஓப்பன் ஆகிருக்கு இப்படிலாம் தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர்களை விட்டுட்டு சும்மா எழுதுவாங்கல்ல, அவங்கள்ட்ட போயிட்டு கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஓ.
எங்கள் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணோம் அப்படி சொல்லி அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இது நிறைய இடங்கள் நடந்திருக்கு. டிஎன்பிஎஸ்சி தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ஹால் முன் ஹால் உள்ளதான் வந்து ஓப்பன் பண்ணுவோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஹால் உள்ள ஓப்பன் பண்ணலை. அப்போ எத்தனை மணிக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க? ஒம்பது மணிக்கு பண்ணீங்களா, எட்டு மணிக்கு பண்ணீங்களா, ஏழு மணிக்கு பண்ணீங்களா, ஆறு மணிக்கு பண்ணீங்களா? இது எங்கே போகுது? அதுக்கு முந்தின நாள் முந்தின நாள் மதியானம் பன்னெண்டு மணிக்கு மதுரையிலேருந்து அது எப்படி தனியார் வாகனத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க?
கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து வரும்.
கேட்டால் ஆயுதம் தாங்கிய போலீசார், ஆயுதம் தாங்கிய போலீசாருடைய தம்பி எக்ஸாம் எழுத மாட்டாரா? அந்த பஸ் டிரைவருடைய மனைவி எக்ஸாம் எழுத மாட்டாங்களா? அப்போது இது வந்து கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் பண்ணுற இடத்துல இருந்து கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் ஒழுங்காக வந்துருச்சு, எந்த இதுவும் இல்லை, கண்டெய்னரில் நீட்டாக கொண்டு வந்துட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி தலைவரே சொல்கிறாரு. அங்கேருந்து ட்ரெஸரி ஆஃபீஸுக்கு, அங்கேருந்து எக்ஸாமினேஷன் சென்டருக்கு போகிற இடத்துல தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் அவர் சொல்கிறாரு. அப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் கருவூல அலுவலகத்துக்கும் அந்த தேர்வு பயிற்சி அந்த தேர்வு நடைபெற இடத்துக்கும் போகிறது தான் பிரச்சனை அப்படின்னா, அந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பயிற்சி மையங்களுக்கு இதில் ரோல் இருக்கா இல்லையா? இதை தான் சார் டிஎன்பிஎஸ்சி விசாரிக்க வேணும்னு நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் பலமுறை சொல்கிறோம்.
ம்.
இப்போ கூட நான் சொல்கிறேன், கருவூலங்கள் முக்கியமான பங்கு வகிக்கிறது. கருவூல அதிகாரிகள் பயிற்சி மையங்களுக்கு எவ்வளவு துணையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யூடியூப் சேனலை பார்த்தாலே தெரியும். இதையெல்லாம் டிஎன்பிஎஸ்சி சரி செய்ய வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, கொஸ்டின் பேப்பர் டஃப்னஸ்.
ம்.
இந்த கொஸ்டின் பேப்பர் டப்னஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம பல முறை வந்து குரூப் ஒன்ல வந்து அதாவது தமிழ் எழுதின மதிப்பெண் வழங்குவதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில குற்றச்சாட்டுகள் நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ஆமா.
குரூப் டூலையும் சொல்லியிருக்கிறோம். குரூப் டூல ரீசெண்டாக தமிழ் கொஸ்டினை கஷ்டமாக கேட்டாங்க, இங்கிலீஷ் கொஸ்டின் ஈஸியாக கேட்டாங்க நிறைய.
ரொம்ப ரொம்ப ஈஸியா கேட்டாங்க.
அதை டிஎன்பிஎஸ்சி பார்த்து என்ன ரொம்ப ஓவராக தமிழுமே இஷ்டத்துக்கு கேள்வி கேளுங்கடா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி கேட்டிருக்கலாம். கேட்கப்பட்ட கேள்விகளில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கலைச்சொற்கள் உருவாக்கம், மரபு தொடர், இதெல்லாமே வந்து மயங்கொலி பிழைகள், மயங்கி விழுந்துட்டாங்க நிறைய பேர் அதெல்லாம் பார்த்துட்டு.
மயங்கொலி பிழையா?
சார் இந்த தேர்வு எழுதுறவங்க யாருன்னு நினைச்சீங்க நீங்கள்? கூலி வேலைக்கு போகிறவங்க சார், கூலி வேலைக்கு போகிறவங்க.
சார் அதுவும் குரூப் ஃபோருங்கிறது விஏஓ, அதே போல வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டு,
என்ட்ரி ஸ்டேஜ், அதாவது ஃபைல் எழுதுறது, ஃபைலை கோக்குறது, அதான் அவங்க வேலை. ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஜூனியர் அசிஸ்டண்ட்டு
ஜூனியர் அசிஸ்டன்ட் தான் வச்சுக்கோங்களேன். ஜூனியர் அசிஸ்டன்ட் லெவல் எக்ஸாம்க்கு எதுக்கு வந்து தமிழ் புலவர் ரேஞ்சுக்கு இவ்வளோ கஷ்டமான எக்ஸாம் கேட்குறாங்க?
பத்தாம் வகுப்பு தரம், அதாவது திருவள்ளுவரே இறங்கி வந்து எழுதுனா கூட ஆன்சர் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டம்.
அந்த அளவுக்கு கஷ்டம்.
பவனந்தி முனிவரே நன்னூல இருந்து கேள்வி கேள்வி கேளுங்கன்னு சொன்னா ஒரிஜினல் நல்லூல் புத்தகத்தை எடுத்துட்டு வந்து கேள்வி கேட்கிறாங்க. உவே சாமிநாத ஐயர் வந்து ஈரோட்டில் கொடுமுடி ஆற்றுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குளிச்சுட்டு அவர் வேட்டியில் எழுதின ஓலைச்சுவடியிலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
அகட விகடம்னா என்னன்னு சொல்லி கேட்கறாங்க. அடரடி பொருள் எங்களுக்கு தெரிஞ்சு தொண்டரடி பொடியாழ்வார்னு கேட்பாங்க இதுக்கு முன்னாடி நாங்கள் படிக்கும் போதெல்லாம். ஸோ இந்த ஒயிட் ஹால் அப்படின்னா என்ன, பிரிட்டிஷ் இதுவா அமெரிக்கா இதுவா, இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி வெப்சைட்ல இருக்குது, இணைய பல்கலைக்கழகம்.
தமிழ் இணைய பல்கலைக்கழகம்.
அவங்க வந்து கலைச்சொற்களை உருவாக்கக்கூடிய பணியில் அவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க, ஆராய்ச்சி மாணவர் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதில் அதுல இருந்து கேள்வி எடுக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு தமிழ் படித்த மாணவர்கள் மீது அவர்களை ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், ஒரு வன்மம் உங்கள்கிட்ட இருக்கு. இதை கேள்வி கேட்பதற்கு யாருமே கிடையாது அப்படிங்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா வேதனைக்குரிய ஒன்று. எத்தனையோ கட்சி தலைவர்கள் இருக்கிறாங்க. தமிழ் சார் அவங்க வந்து இப்போ போன தடவை நான் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு போட்டேன், இந்த தடவை நூறு போட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வத்தில் எப்படியாவது வேலை வாங்கிடணும், அவ்வளவு கனவு சார் அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து அந்த சொந்த ஊரில் சொந்த தாலுகால ஒரு ஆர்ஏ ஆஃபீஸ்லேயோ ஒரு பிடிஓ ஆஃபீஸ்லேயோ ஒரு வேலைக்கு அரசு வேலைக்கு போயிட்டோம்னா மிகப்பெரிய கௌரவம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு அம்மா பேசுகிறாங்க. சார் நான் காலைல மூணு மணிக்கு எந்திரிச்சிருவேன் சார், ஆறு மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வேலைகளை பார்ப்பேன், ரெண்டு குழந்தைங்க, கணவன் அவர் வந்து ஹெச்ஓடியாக இருக்கார் ஒரு காலேஜில். அப்புறம் வந்து இப்போ மூணுலேருந்து ஆறு மணிக்கு உட்காந்து படிப்பேன், ஆறு மணிலேருந்து ஒம்பது மணிக்கு வீட்டு வேலையை பார்த்து அவங்க எல்லாரையும் அனுப்பிட்டு ஒம்பது மணி சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் உட்காந்து படிப்பேன். அப்புறம் வந்து அவங்களுக்கு இந்த சமைச்செல்லாம் கொடுத்துட்டு ஒன்பது வரைக்கும் பிள்ளைங்களை தூங்க வச்சுட்டு அப்புறம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து படிப்பேன். அப்போ ஒரு நாளைக்கு அவ்வளோ மணி நேரம் ஒர்க் பண்ணுறாங்க. இது வந்து குடும்ப தலைவிகள், கூலி வேலை பார்க்குறவங்க, சைக்கிள் கடை வச்சிருக்கிறவங்க, டீ கடை வச்சிருக்கிறவங்க, பசங்க, அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கஷ்டப்படுறவங்க எழுதின எக்ஸாம் சார்.
இல்ல சார், நான் கண்கூடா பாத்துக்கேன் சார். தமிழ்நாடு முழுக்க வந்து எல்லா அரசு லைப்ரரி, எல்லா அரசு நூலகங்கள்லயும் ஒரு போட்டித் தேர்வுக்கு தவம் மாதிரி படிக்கிறாங்க சார். மரத்தடியில உட்கார்ந்து படிக்கிறாங்க, கோவில்ல உட்கார்ந்து படிக்கிறாங்க.
அவங்களுடைய அவங்களுடைய அந்த கஷ்டங்களை வந்து நம்ம வந்து கண்ணால பார்க்கவே முடியாது.
பாக்குறோம். எஸ்.
அப்படிப்பட்ட கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் எழுதக்கூடிய ஒரு எக்ஸாம். நீங்க ஒரு குரூப் ஒன் எக்ஸாம் இப்படி கேட்டிருந்தா கூட நாங்கள் வந்து கவலைப்பட மாட்டோம். குரூப் ஒன் எக்ஸாம் போன மாதம் நடந்துச்சு, அவ்வளோ ஈஸியாக கேட்டாங்க.
Prelims
Preliminary exam அவ்வளோ ஈஸியாக கேட்டாங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம் இவ்வளோ டஃப்பாக கேட்குறீங்க. நான் என்ன கேட்குறேன், அப்போ நீங்கள் வந்து கொஸ்டின் பேப்பர் மாற்றி கொடுத்துட்டீங்களா? அவர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டாலும் அந்த மாதிரி தான் எங்களுக்கும் கேட்க தோணுது.
சார், கொஸ்டின் பேப்பரை டஃப்னு சொல்றீங்க. அந்த அளவுக்கு என்ன சார் ரொம்ப ரொம்ப கடுமையான கேள்விகளை கேட்டிருக்காங்க? ஏதாவது ரெண்டு மூணு கேள்விகளை சொல்லுங்களேன்.
இப்போ உதாரணமாக வந்து இந்த மரபு தொடர்னு சொல்லி ஏற்ற பொருள் அடரடி படரடி அகட விகடம் இதெல்லாமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தமிழக பாதுகாப்பு கழகத்தால் வெளியிடப்பட்ட ஒரு புத்தகத்தில் இருக்கிறது. இதெல்லாம் வந்து சோர்ஸ் இப்போ எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹால் என்பது என்னும் சொல்லியிருக்கு இணை கண்டறிக வரலாற்றியலில் ஒயிட் ஹால். அதில் வந்து ஒரு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நான் நான் நாலு ஆன்சர் சொல்கிறேன், நீங்கள் ஒரு என்ன ஆன்சர் சொல்லுவீங்களா கரெக்டாக?
ட்ரை பண்றேன் சார்.
ஒயிட் ஹால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆமாம், ஃபர்ஸ்ட் ஆன்சர் வெள்ளை மாளிகை அமெரிக்கா, ரெண்டாவது ரஷ்ய மாளிகை, மூணாவது வாட்டிகன் மாளிகை, நாலாவது பிரிட்டானிய அரசு அலுவலகம், ஐந்தாவது விடை தெரியவில்லை.
ஒயிட் ஹாலுக்கு சரியான தமிழ் பதம் சொல்லணும். ஓகே சார், நான் கெஸ் தான்.
ம்
Option four sir, Britannia option.
ஆ எப்படி சொல்கிறீங்க?
அது வந்து கெஸ் தான் சார், ஆப் கெஸ் தான்.
கெஸ்ஸு. ஆக்சுவலாக வந்து வெள்ளை மாளிகை எல்லாருமே எழுதுவாங்க.
ஆமா
வெள்ளை மாளிகை எல்லாரும் எல்லாருமே வெள்ளை மாளிகை தான் எழுதுவாங்க. ஏன்னா வெள்ளை மாளிகை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ஆமா,
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேபி இந்த எக்ஸாம் இருந்தால் பாஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சான்ஸை மிஸ் பண்ணிட்டீங்க.
அப்படி கரெக்டா அது.
நீங்கள் சொன்னது கரெக்டு. இது எங்கே இருக்குது அப்படின்னா விர்ச்சுவல் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் இணைய பல்கலைக்கழகத்தில் இருக்குது.
இது நான் கெஸ்ட்ல தான் அடிச்சேன், எனக்கு பெருசா கெஸ் தான் அது.
ஓகே, இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று பொறியியலில் ஆங்கரேஜ் ஏஎன்சிஹெச்ஓ ஆர்ஏஜிஇ ஆங்கரேஜ் என்னும் ஆங்கில சொல்லிற்கு கலைச்சொல் தருக.
ஆங்கரேஜ்
ஆங்கரேஜ் நேர்கோட்டு வைப்பு, ஊன்றுதலை, வெட்டுமுகம், நீர்க்குழல்.
தெரியாது சார்,
ஆங்கரேஜ் அப்படிங்கிறத வார்த்தையை நாங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை.
கேள்விப்பட்டதே கிடையாது.
அதுக்கு வந்து கலைச்சொல் இவங்க கேட்குறாங்க. அதான் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய கலைச்சொல், பொறியியல் துறையில் இருக்கக்கூடிய கலைச்சொல். இவங்க வந்து பத்தாம் கிளாஸ் படித்த ஒரு ஃபைலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப வாசித்து அதை வந்து ட்ரை பண்ணுறதுக்கு உண்டான வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களா, இல்லைனா வந்து மெடிக்கல் காலேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய புத்தகங்களை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கும், கிண்டியில் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் இருக்கக்கூடிய புத்தகங்களை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கும் உண்டான வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களா? பொறியியல் இருக்கக்கூடிய கலைச்சொல்லை கேட்கணும் என்ன சார் அவசியம்? மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய கலைச்சொல்லை கேட்கணும் என்ன அவசியம்? அப்போ இவங்க வேணும்னே தானே பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே,
அப்போ நான் வந்து இதெல்லாம் நான் செய்யலைன்னு சொல்கிறது எந்த விதத்தில் அதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்க முடியும்? இந்த மாதிரி கேள்விகளை இப்போ இதெல்லாம் நெகட்டிவ் மார்க் இல்லை.
ஆமா
அப்போ லக் இருக்கிறவங்க தானே வேலைக்கு போவாங்க. உகிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தார் போல இத்தொடரில் உகிர் என்பது என்ன? சரிங்களா? கால் சுற்று, கை சுற்று, நகை சுற்று, திருமண் சுற்று.
தெரியல சார்,
தலை சு தலை தான் சுத்தும்.
தலைதான் சுத்துது சார் நீங்க சொல்ற மாதிரி.
இதெல்லாம் எங்க இருந்து எடுத்தாங்கன்னு சொல்லி தெரில. அப்புறம் புவியியலில் அட்வான்ஸ் என்னும் சொல்லியிருக்கு இணையான கலைச்சொல்.
ஆ புவியியலில் அட்வான்ஸ்
புவியியலில் ஜாகிரபியில் அட்வான்ஸ் என்னும் சொல்லுக்கு இணையான கலைச்சொல், அதாவது பெல்ஸ்பர் கனிம வகை அப்படின்னு ஒரு ஆன்சர், கடற்கரை இயக்கம் அப்படின்னு ஒரு ஆன்சர், பெரும் நில அதிர்விற்கு பிறகான சிறு அதிர்வுகள் அப்படின்னு ஒரு ஆன்சர், வியாழனின் துணைக்கோள் அப்படின்னு ஒரு ஆன்சர்.
தெரியல சார்.
அப்போ நீங்கள் புவியியலில் கலைச்சொல் கேட்குறீங்க, பொறியியலில் கேட்குறீங்க, மருத்துவத்துறையில் கேட்குறீங்க, So you are not taken the question for group four examination.
Text book Text புக்லேருந்து கேள்வி கேட்கவே இல்லை.
அவ்வளோதான் அவ்வளோதான். குரூப் ஃபோருக்கு உண்டான கொஸ்டின் எடுக்கல சார். இது வந்து இந்த மாதிரி ஒரு பத்து கேள்வி கேட்டாலே ஸ்டூடெண்ட்ஸ் அந்த எக்ஸாம் ஹாலில் அப்போ அதுக்கப்புறம் அவங்க எப்போ எந்த இதில்
தலை குழம்பிடும் சார். என்ன கா அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கான கான்ஃபிடன்ஸ் மோட்டிவேஷன் இல்லாம போயிடும்.
அதாவது நான் வந்து ஒரு ஒரு வந்து அனலைஸ் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதாவது என்னென்னா ஒரு நாற்பது கேள்வி ஈஸியான கேள்வி, ஒரு முப்பது மீடியம், அப்புறம் ஒரு நாற்பது முப்பது டஃப்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் என்ன கேட்குறேன், எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கலைச்சொல் உருவாக்கம் அப்படி சொல்லிட்டு புவியியல் மருத்துவத்துறையில் கேட்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் தவறான ஒன்று.
ஓகே
எனிகோ எல்லாருக்கும் அதே கொஸ்டின் தான். உங்கள் நீங்கள் நல்லா படிச்சிருந்தா உங்களுக்கு வேலை கிடைக்கும், நான் நல்லா படிச்சா வேலை கிடைக்கும். பட் அதையும் மீறி இந்த வினாத்தாள் மாணவர்கள் கைக்கு வருவதற்கு முன்னாடி பிரிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது கடுமையான குற்றச்சாட்டு.
ஓகே
ஒரு இடத்துல இல்லை, பல இடங்களில் மாணவர் சொல்லியிருக்கிறாங்க. அதன் மூலம் ரிசல்ட் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னொன்று, நிறைய இடங்கள்ல ஒன்பதரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகலை. அது ஒரு கம்ப்ளைண்ட்.
ஒன்பதரைக்கு ஸ்டார்ட் ஆகலையா?
ஒன்பதரைக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகலை. நீங்கள் ஒன்பது காலுக்கு வந்திருக்கணும், கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்கணும், அவங்க எல்லாம் சரியா ஒன்பதரைக்கு எழுத ஆரம்பிச்சிடணும்.
ஆமா,
ஒன்பதரை டு பன்னிரெண்டரை. ஸோ ஒன்பதரை டு பன்னிரெண்டரை நிறைய இடங்களில் ஒன்பது முக்காலுக்கு தான் எழுதுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்பதுக்கு தான் கையில் கொடுத்துருக்குறாங்க.
ஒன்பதே முக்கால் டு பன்னெண்டே முக்காலா?
அப்போ உங்களுக்கு காமன் நேரம் போயிருச்சு. உங்களுக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டின் ஒருத்தர் போட்டிருக்காரு, அவர் ஒரு ஆயிரம் ரேங்க் இருக்கிறாரு. அப்புறம் நூற்றி எழுபத்தி நாலு கொஸ்டின் போட்டவர் ரெண்டாயிரத்தி நூறு ரேங்க் இருப்பார். ஆயிரத்தி ஐநூறு ரேங்க் பின்னாடி போயிருவாங்க ஒரு கொஸ்டின்ல. அப்படி இருக்கும் பொழுது காமன் நேரம் கழிச்சு நீங்கள் எழுத சொன்னா என்ன அர்த்தம்? அப்படி எழுதிட்டு இருக்கும் பொழுது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கு, அதாவது கை கை நாட்டு வைக்கணும்.
இம்ப்ரெஷன், தம்பு இம்ப்ரெஷன்
ஆமாம், அதாவது நம்ம நம்ம வந்து உலக அளவில் எங்கேயோ முன்னேறி போய்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னும் கை நாட்டு வைக்கிறத டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணுறாங்க. அதெல்லாம் ரொம்ப கேவலம், சரிங்களா?
டிஜிட்டலா நிறைய வந்துருச்சு இப்போ.
அப்படி இருக்கும் பொழுது இடது கையில நீங்கள் கை நாட்டு வைக்கிறீங்க. நீங்கள் கை நாட்டு வைக்கிற இடத்துக்கு மேலே ஒரு நூறு கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ண வேண்டியிருக்கு. நிறைய இடங்கள்ல கை நாட்டு வச்சதுக்கப்புறம் அதை துடைக்கிறதுக்கு சரியான துணி கொடுக்கல. அந்த கை நாட்டு வை இங்கு ஸ்ப்ரெட் ஆகிறது.
இங்கு ஸ்ப்ரெட் ஆயிடுமே சார்.
ஒரு ஒரு இடத்துல ஒருத்தங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இன்விஜிலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப் பேடை ஆன்சர் சீட்டு மேலே வச்சுட்டாங்களாமா. எவ்வளோ இங்கு ஸ்ப்ரெட் ஆயிருக்கும், எவ்வளோ பரவி இருக்கும், ஆன்சர் சீட் இன்வேலிட் ஆயிருக்கும். இதெல்லாம் ஐயாயிரம் பேருக்கு இன்வேலிட் ஆச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் அந்த ஆன்சர் சீட்டில். அப்போ அப்போ கேள்வி கேட்கும்போது யா இது வந்து டிஎன்பிஎஸ்சி பண்ணுற தவறு சார். இன்விஜிலேட்டருக்கு நீங்கள் வந்து ஒழுங்கான ஒரு சஜ ஒரு இது கொடுக்கல, பயிற்சி இல்லை.
ஒரு பயிற்சி இல்ல.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கு ஒரு நாள் கூத்து அது முடிஞ்சா போதும் அவங்கள பொறுத்தளவு அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இது மாணவரோட எதிர்காலம். நீங்கள் வந்து நான் அவ்வளவு அதை நாங்கள் இது செஞ்சுட்டோம் இதை செஞ்சுட்டோம் எல்லாமே சொல்றீங்க. எக்ஸாமினேஷன் ஹாலில் அவ்வளோ ஓட்ட விட்டுருக்கீங்களே சார் நீங்கள், இது யார் சார் பொறுப்பு? அவர் மூணு மூணு பத்து வருஷம் படிச்சவங்க இருக்கிறாங்க, அஞ்சு வருஷம் படிச்சவங்க இருக்கிறாங்க, தவமா கடந்து படிச்சவங்க இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னு சார் பிலோ பாவர்ட்டி லைன்ல இருக்கிறவங்க தான் சார் இந்த எக்ஸாம் எழுதுவாங்க.
குரூப் ஃபோர் எழுதுறாங்க. ஆமா,
உண்மையா வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பவர்கள் அதிகமாக எழுதக்கூடிய எக்ஸாம் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமு. இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபது லட்சம் பேர் இந்த எக்ஸாம் எழுதிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எத்தனை லட்சம் பேர் எழுதுறாங்க? பதினோரு லட்சம். இதுதான் உங்க லட்சணம். ஒரு நம்பகத்தன்மை இல்லை, ஒரு வெடிப்படை வெளிப்படைத்தன்மை இல்லை, ஜென்ரல் இங்கிலீஷ்னு கிடையாது கிடையாதுன்னு சொல்லி அந்த ஸ்டூடெண்ட்ஸை வெளியே அனுப்பியாச்சு, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸை வெளியே அனுப்பியாச்சு, ஜென்ரல் தமிழ் தான் ஒன்றுன்னு சொல்லி அதை வந்து பிஹெச்டி லெவலில் கேட்க வேண்டியது.
இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் வெளியே போயாச்சு.
அப்படி இருக்கும் பொழுது நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் தமிழ் வளர்ச்சித்துறை சொல்லி ஒரு இயக்குனர் ஒருத்தர் இருக்காரு, ஒரு செக்ரட்டரி ஒருத்தர் இருக்காரு, டிஎன்பி அமைச்சர் விட்டுருங்க, அவங்க வந்து இன்னைக்கு அஞ்சு வருஷம் இருப்பாங்க, அடுத்த அஞ்சு வருஷம் போவாங்க.
அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு.
இவங்க அதிகாரிகள், டிஎன்பிஎஸ்சி வந்து செக்ரட்டரி, அவங்களை கூட்டு வச்சு இந்த எக்ஸாம் எழுத சொல்லுங்களேன்.
நூற்றுக்கு தொண்ணூறு கொஸ்டினுக்கு மேலே அவங்களால பதிலளிக்க முடியுமான்னு கேட்போம். கண்டிப்பாக பதிலளிக்க முடியாது.
இவ்வளவு கடினமான கேள்விகளை கேட்டு என்ன சாதிக்க போறாங்க?
இல்லை சார், அதாவது என்னன்னா அவங்கள பொறுத்தளவு என்ன அப்படின்னா, நம்ம வந்து யாருங்கிறத காமிக்கணும். நமக்கு எதிராக பேசுகிறாங்களா இவங்க, தமிழுக்கு எழுதுனா மதிப்பெண் கொடுக்கலன்னு சொல்லி பேசுகிறாங்களா, எப்படி பேசலாம்? குரூப் டூவில் வந்து குரூப் டூ ஏல வந்து அறுபது கொஸ்டினுக்கு நாற்பது கொஸ்டினுக்கு மேலே போட முடியல, இங்கிலீஷில் வந்து ஈஸியாக ஐம்பத்தஞ்சுக்கு மேலே போடுறாங்க, எப்படி சொல்லலாம்? இதெல்லாம் வந்து நமக்கு எதிராக பே அவங்க மேலே நீங்கள் இந்த ஒரு போர் தொடுங்கள். நீங்கள் வந்து இது வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா பேராசிரியர்களை வச்சு இந்த கேள்விக்கு கொஸ்டின் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த பேராசிரியர்கள்ட்ட வந்து இதுக்கு முன்னாடி எப்படி கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, இதுக்கப்புறம் எப்படி கேட்கணும், அப்போ அந்த பேராசிரியர்களை எப்படியெல்லாம் எடுக்க சொல்வது யார்? டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா பேராசிரியர்களை இப்படி எடுக்க மாட்டாங்க சார். டிஎன்பிஎஸ்சி நிறைய முறை தப்பிச்சுக்கிறாங்க. இது நான் ஒண்ணே ஒன்று சொல்கிறேன். டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுவாங்க, இந்த ஒன்பதாம் கிளாஸ் புக்கை எடுத்து கொடுத்து இதுலேருந்து கொஸ்டின் எடுங்க, இந்த பத்தாம் கிளாஸ் புக்கை எடுத்து கொடுத்து எழுந்து கொஸ்டின் எடுங்க அப்படி டிஎன்பிஎஸ்சி சொல்லுவாங்க. பேராசிரியர் எடுப்பாங்க.
ஓகே.
பேராசிரியர்களாக வந்து நான் போய் விர்ச்சுவல் அகாடமிலேருந்து நான் கொஸ்டின் எடுக்கிறேன், நான் பத்தாம் கிளாஸ் சிறப்பு தமிழ் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து கொஸ்டின், பேராசிரியர் அதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க வந்து ஒரிஜினலாக பார்க்குற வேலை அரசு கல்லூரியிலேயோ அரசு பள்ளிக்கூடத்துலையோ ஆசிரியர் வேலை பார்க்குற. நாளைக்கு நம்ம ஏதாவது தப்பாக எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா கேஸ் போட்டு நம்மள டேரெக்டாக வந்து பிடிச்சிருவாங்கன்னு அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அதனால டிஎன்பிஎஸ்சி கொடுக்கக்கூடிய சோர்ஸ்ல இருந்து தான் இவங்க கேள்வி எடுப்பாங்க.
ஓகே.
அப்போ விர்ச்சுவல் அகாடமி சோர்ஸை அவங்க கையில கொடுத்து நீங்க எடுங்கன்னு சொன்னது யார்?
டிஎன்பிஎஸ்சி தானா?
டிஎன்பிஎஸ்சி தான் இருக்க முடியும், வேற யார் இருக்க முடியும்?
ம் ம் ம்
அப்போ கலைச்சொல்களை உருவாக்குகிறேன் என்று நீங்கள் உருவாக்குகிறேன், நீங்க உருவாக்கி கொள்ளுங்கள். அந்த கலைச்சொல்களை வந்து மாணவர்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா பரவ விடுங்கள். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் அதை ஸ்கூல் புக்கில் நீங்க கொண்டு வாங்க சிலபஸ்ன்னு. ஸ்கூல் புக்கில் கொண்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் படிக்கிறோம், நாங்கள் படிச்சதுக்கப்புறம் எழுதுறோம்.
சார் ஒன் சிக்ஸ்டி
டைரக்டா வந்து கலைச்சொற்களை மாணவர் மண்டையில திணிக்கணும் அப்படின்னா இது யாருடைய அரசு? நான் அதான் கேட்கிறேன். தமிழ் படித்த மாணவர்களுக்கு தமிழ்நாட்டில் வழி இல்லை. பெரியார் சொன்னதுதான், தமிழ் படித்தா பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டாங்க.
என்ன சார் பண்ணணும்? இந்த எக்ஸாம் ரத்து பண்ணணுங்கிறீங்களா?
கண்டிப்பா எக்ஸாம் ரத்து பண்ணணும் சார். எல்லாருடைய கோரிக்கையும் அதுதான். மாணவர்கள் வந்து எக்ஸாமினேஷன் கொஸ்டின் டஃபா இருக்குன்னு சொல்லி எக்ஸாம் ரத்து பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க. பட் என்னுடைய பார்வையில நிறைய இடங்கள்ல ஒன்பதரைக்கு முன்னாடி கொஸ்டின் புக்லெட் ஓப்பன் ஆயிருச்சு. நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க, ஆடியோ போட்டிருக்காங்க, மெயில் அனுப்பியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த எக்ஸாமினேஷனை ரத்து பண்ணாம நீங்க இதுக்கு ஆன்சர் பப்ளிஷ் பண்றீங்க, ரிசல்ட் பப்ளிஷ் பண்றீங்க. ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு சார். ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணா நாலாயிரம் பேர் ரிசல்ட் போட்டாச்சு. இன்னுமே யாராவது இது தப்பு நடந்திருக்கு, அது நடந்திருக்கு, இது நடந்திருக்கு, நாலாயிரம் பேர் என்ன பண்ணுவாங்க? செலக்ட் ஆகாம கோர்ட்டுக்கு போவான். இங்க செலக்ட் ஆகாதவங்க என்ன பண்ணுவாங்க? கோர்ட்டுக்கு போவாங்க. ரெண்டு பேரையும் மோதி வேடிக்கை பார்த்துட்டு நம்ம அடுத்த எக்ஸாம் கால்ஃபார் பண்ணுவோம். இதுதான் டிஎன்பிஎஸ்சியுடைய எண்ணம்.
ஓகே.
நான் வந்து டிஎன்பிஎஸ்சியை குறை சொல்வதும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து சொல்லலை. பட் இது பல நெடுங்காலமாக நடந்து கொண்டிருக்கு. இதுக்கு முன்னாடி குரூப் ஒன் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்க மேல அவங்க போர் தொடுத்தார்கள். அப்புறம் பிப்ரவரி எட்டாம் தேதி குரூப் டூ எக்ஸாம் எழுதினவங்க மேல தமிழ் ஆங்கிலம் சொல்லி போர் தொடுத்தார்கள். இப்போ குரூப் ஃபோர் லெவலில் போர் தொடுத்துட்டாங்க.
ஓகே சார், இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இந்த போட்டித் தேர்வு பயிற்சி நிறுவனங்கள் வைத்திருப்பவர்கள் எல்லாம் வீடியோ போடுறாங்க. நாங்க வந்து கையெழுத்து இயக்கம் நடத்த போறோம், நீங்க கூட போராட்டம் நடத்த போறோங்கிறீங்க. அந்த அளவுக்கு மாணவர்கள் தான் கோவப்பட்டு நான் பார்த்திருக்கேன். நீங்க வந்து எப்போதுமே வந்து இந்த விஷயத்தை வந்து ரொம்ப சீரியஸா பேசுவீங்க. இதை இதை வந்து சீரியஸா பேசாத பல போட்டித் தேர்வு நிறுவனங்களுடைய உரிமையாளர்கள் இதை பத்தி பேசுறாங்களே, அந்த அளவுக்கு இது ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷனா போயிருச்சு சார் இது.
ஆமாம், அவங்க பிஸ்னஸ் போயிருச்சுல்ல. நான் சொல்கிறது தான் நான் சொல்கிறதான் படிக்கணும், நான் சொல்கிறதான் எழுதணும், நான் சொல்கிறதான் வரும். இப்போ எதுவுமே வரல. பசங்களாம் ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் சொல்கிறது சொன்னீங்களே ஒன்றுமே வரலையே சார் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன செய்யன்னு தெரியல. பசங்களை கன்வின்ஸ் பண்ணணும், வேறு வழி கிடையாது. அதனால எல்லாரும் கையெழுத்து போடுங்க. கையெழுத்து போட்டால் மட்டும் என்ன ஆயிரும்? நான் கேட்குறேன், ஏற்கனவே மெயில் பண்ணியாச்சு, சிஎம் செல்லுக்கு மெயில் பண்ணியாச்சு, டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் இவர் கையெழுத்து போட்டாரப்பா, இவர்கிட்ட வந்திருக்கப்பா, நம்ம எல்லாத்தையும் மாற்றணும் மாற்ற போகிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இது வந்து பயிற்சி மையங்கள், பல பயிற்சி மையங்கள் இன்று பேசுவதற்கு காரணம் அவர்களுடைய பிஸ்னஸ். நீங்கள் வந்து இந்த பயிற்சி மையங்களை வந்து யூடியூப் பயிற்சி மையங்கள், நீங்கள் வந்து ஆஃப்லைன் கிளாஸ்லாம் கிடையாது, யூடியூப் பயிற்சி மையங்கள் நிறைய.
ஆமா,
நான் பேர்லாம் சொல்ல விரும்பலை. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பை வச்சுக்கிட்டு இதை அந்த அதெல்லாம் ஒருத்தர்லாம் பண்ணுவார். அவரெல்லாம் இப்போ நிறைய பேசியிருக்காரு. நான் கேட்குறேன், நீங்கள் அந்த குரூப் டூவில் வந்து தமிழ் கேள்வி கஷ்டமாக கேட்கும்போது எங்கே போயிருந்தீங்க? குரூப் ஒன்ல தமிழில் எழுதுனா மதிப்பெண் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களே, அப்போ நீங்கள் எங்கே போயிருந்தீங்க? ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கும் போது அதை நீங்கள் பற்றி எப்பவுமே எதுவுமே பேசாத பயிற்சி மையங்கள் இன்றைக்கு பே இன்றைக்கு பேசுகிறார்கள் என்றால் அவர்களுடைய மாணவர்கள் அவர்களை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள்.
இன்னைக்கு பேசிடுறாங்க. ஓகே,
இதை மட்டும் படித்தா போதும் சொன்னீங்களே, அதை மட்டும் படித்தா போதும் சொன்னீங்களே, இன்னைக்கு இப்படி வந்திருக்கு, நீங்கள் என்ன செய்ய போறீங்க, எங்களுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேள்வி கேட்க போறாங்க. அப்படி என்ன பண்ணணும்? படி தம்பி, நான் கிளாஸ் எடுப்பேன், சிலபஸ் முடிப்பேன், டெஸ்ட் எழுதுவேன், டெஸ்ட் நடத்துவேன், டெஸ்ட் எழுது அப்படிங்கிறத விட்டுணும். அதை விட்டுட்டு வந்து என்கிட்ட படித்தா தான் பாஸ் பண்ண முடியும், என்கிட்ட படித்தா தான் இப்படி அரை மணி நேரத்தில் என்னை மாதிரி பாலிட்டி யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாது, கால் மணி நேரத்தில் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள தமிழ் இலக்கணத்தை நடத்திடுவேன் அப்படின்னு சொல்ல எல்லாரும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்க முடியாத அளவுக்கு உங்களுக்காக நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. எனிகோ அட்லீஸ்ட் இதுக்காகவாது நீங்கள் மாணவர்களுக்காக நீங்கள் பேசுறீங்களே அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்கத்தக்கது.
நீங்க ஏன் போராட்டம் நடத்துறீங்க?
நாங்கள் ஏன் போராட்டம் நடத்துறோம்னா சார், அதாவது நான் சென்னையில் நாங்கள் ஒரு போராட்டம் நடத்தினோம். மாணவருடைய வருகை கம்மியாக இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸ்னஸ் புரியல. அப்பவே நாங்கள் சொன்னோம், தயவு செய்து கலந்துக்கோங்க, மாணவர்களுடைய எதிர்ப்பு மாணவருடைய ஒற்றுமை தெரிஞ்சால் மட்டும்தான் டிஎன்பிஎஸ்சி ஓகே. இதில் டிஎன்பிஎஸ்சின்னு கிடையாது, பல கட்சி தலைவர்கள் பல பெரிய மனிதர்கள் வந்து சரி ஏதோ ஒரு இஷ்யூஸ் இருக்கு போல அப்படின்னு அவர்கள் க கழு கண்ணுக்கு போகும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
Okay okay
பட் சென்னையில் நாங்கள் போராட்டம் நடத்தும் பொழுது யாரும் அந்த அளவுக்கு கலந்துக்கல, ஒரு ஐம்பது பேர் தான் கலந்துக்கிட்டாங்க. இன்றைக்கு வந்து ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டி பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு இந்த தேர்வு நடந்ததுனால இன்னைக்கு மாணவர்கள் வந்து நாங்கள் போராட்டத்துக்கு வரோம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து முன் அனுமதி பெற்று ஒரு அறப்போராட்டத்தை நடத்தி இந்த அளவுக்கு தவறுகள் நடந்திருக்குது, தவறு சொல்ல முடியாது, இது இதில் ஏதோ ஒன்று நடந்திருக்குது, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரெமெடி கொடுங்க, ஒரு மறுதேர்வு வைக்கலாம்.
okay
நம்ம இதெல்லாம் சொல்ல, என்னுடைய பார்வையில் மறுதேர்வு கேட்கறது கொஸ்டின் பேப்பர் கஷ்டங்கிற ஒரு விஷயங்கள் பின்னாடி இருந்தாலும் நிறைய இடங்கள் ஒன்பதரைக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டாங்க. இது வந்து நீங்கள் வந்து இப்போ நான் கையெழுத்து வாங்கிட்டேன் என் முன்னாடி தான் இதெல்லாம் ஓகே.
okay
ஒரு சில இடங்கள்ல ஈரோட்டிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெவன்யூ ஆஃபீஸியல்ஸ் கிட்ட அந்த ஸ்டூடெண்ட் வந்து சண்டையே போட்டிருக்கிறாங்க. எப்படி சார் நீங்கள் சொல்கிறீங்க, என்னுடைய சீல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி என்னுடைய கொஸ்டின் பேப்பர் சீல் ஓப்பன் ஆகும்? ஒரு இருபது கொஸ்டின் பேப்பரை ஒவ்வொரு கொஸ்டின் தனித்தனியாக சீல் போட்டு நீங்கள் வச்சிருக்கிறீங்க, அதை ஒரு பண்டில் வச்சிருக்கிறீங்க. சரி ஓகே, அந்த பண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ரெண்டு பேருக்கு முன்னாடி தான் ஓப்பன் பண்ணணும், அதையும் நீங்கள் செய்யலை. உள்ள ஓப்பன் பண்ணி பார்த்தா என்னுடைய கொஸ்டின் பேப்பர் சீல் ஓப்பன் ஆயிருக்குது. இதற்கு டிஎன்பிஎஸ்சி என்ன பதில் சொல்ல போகிறது? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல நடந்தால் பரவாயில்ல, நம்ம வந்து பல இடங்கள் நடந்திருக்குது.
பல இடங்கள்ல நடந்திருக்குங்கிறீங்க.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெயில் பண்ணுறாங்க, டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் பண்ணுறாங்க. அப்போ என்னன்னா இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா முதல் கோணல் முற்றும் கோணல் என்று சொன்ன மாதிரி அந்த மதுரையிலே அந்த இது பண்ணியிருந்துருக்கணும்.
கோணல்.
அது ஆக்சுவலாக சார் அது ரொம்ப ஒரு என்னென்னா குரூப் ஃபோர் தேர் கேள்வித்தாள் அதில் ஏதோ ஒட்டியிருக்கிறாங்க போல.
தனியார் பேருந்துல வந்து
நான் என்ன கேட்குறேன், ஒரு கான்ஃபிடென்சியலாக நடக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்
மீடியாக்கெல்லாம் சொல்லிட்டு
நான் இப்போ டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் எங்கே பிரிண்ட் பண்ணுறாங்கன்னு யாருக்கா தெரியுமா?
தெரியாது.
அவ்வளோ கான்ஃபிடென்ஸில் அந்த அந்த சிஸ்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. உண்மையிலே அதற்கு வந்து சேர்மனுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் ஆன இடத்துல இருந்து மேபி ஒரு அஸ்ஸாமில் பிரிண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடி அஸ்ஸாமில் பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். அஸ்ஸாமில் பிரிண்ட் பண்ணி இங்கே மதுரை ஹெட் குவார்ட்டர்ஸ் திருச்சிக்கு அது வரைக்கும் சேஃபாக வந்த கொஸ்டின் பேப்பரு உங்கள் மாவட்ட நிர்வாகத்திலேருந்து லோக்கலில் போகும்பொழுது நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க மாவட்ட நிர்வாகங்கள் இதில் தோல்வி அடைந்திருக்கின்றன.
ஓகே
அப்போ மாவட்ட நிர்வாகங்கள் தோல்வி அடைந்திருக்கின்றன என்றால் மாவட்டத்திற்கு ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பயிற்சி மையங்கள் ரோல் வந்து இதில் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே
நான் எதுக்காக நான் இதை மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கப்புறமாவது இந்த ஒரு நெட்வொர்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி கண்டுபிடிக்கணும். இதை தான் நம்ம ராமேஸ்வரம் விஷயத்திலையும் சொன்னோம்.
ஆமா,
அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி கண்டுபிடிச்சி ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்க. ஸோ இதை பொறுத்தளவு தமிழ் மாணவர்கள் கஷ்டப்படுற அளவுக்கு தமிழ், அதாவது வடநாட்டுக்காரன் வந்து இங்கே வந்து வேலை பார்க்குறான், நம்ம தமிழ்நாட்டுக்காரன் இங்கே வந்து வேலை பார்க்க முடியலை. நிறைய அதாவது சார் இது சொல்கிறாங்க சார், இதுக்காக நான் இப்போ மூணு வருஷமாக கவுன்சிலிங் போயிருக்கேன் சார். மொதல் வருஷம் கவுன்சிலிங் போகும்பொழுது எனக்கு காலையில் ஈவினிங் போனேன், மத்தியானம் சீட் ஃபில் ஆயிடுச்சு. ரெண்டாவது வருஷம் கவுன்சிலிங் போகும்போது மத்தியானம் கூப்பிட்டுருந்தாங்க, காலையில் ஃபில் ஆயிருச்சு. மூணாவது காலையில் போக முடியும், முதல் நைட்டே ஃபில் ஆயிருச்சு. ஒரு கொஸ்டின் தான் சார், அந்த ஒரு கொஸ்டினை போடுறேன். இப்படி வந்தேன் அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி எட்டு கொஸ்டின் எப்போவுமே போடுவேன். இன்றைக்கி என்னால் அறுபது கொஸ்டின் தாண்ட முடியல அப்படின்னு ஒருத்தர் சொன்னால் பரவாயில்லை, பலர் சொல்கிறார்கள். அவங்களுடைய அவங்க அவங்க ரத்த கண்ணீர் வடிக்காத குறைதான். இன்னைக்கு வந்து நம்ம அதுதான் நம்ம சொல்கிறோம். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்வில் ஒட்டுமொத்தமாக அனைத்து தமிழ் மாணவர்களின் வெறுப்பையும் டிஎன்பிஎஸ்சி சம்பாதித்து விட்டது. இது மறைமுகமாக ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எதிர்மறை வினையாக அமையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். ஏன்னா இதுக்கப்புறம் இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் வச்சு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண முடியாது.
நடத்த முடியாது முடியாது, நிச்சயம் முடியாது.
ஸோ அதனால அது ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு ஒரு கெட்ட பெயர் வந்துருச்சு, வரக்கூடாதுங்கிறதுக்காகவாது இவங்க ரீ எக்ஸாம் வைக்கலாம். பட் அவங்களுக்கு ரீ எக்ஸாம் வைக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு டாஸ்க்.
சர்க்கிள் தான்.
ஆமாம், அதை அவங்க என்ன எப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியல. மாணவர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எண்ணம் இருக்குது. நீங்கள் group two exam call for பண்ணியிருக்கிறாங்க, வேகன்சி ரொம்ப கம்மி, ஸோ அதுலேயாவது எங்களுக்கு ஏதாவது வேணும்.
அடனூர்
ஒவ்வொரு எக்ஸாம்லையும் ஏதோ ஒரு வகையில் ஒரு சர்க்கிள் நடந்துட்டு இருக்குது. இதையெல்லாம் முழுமையாக டிஎன்பிஎஸ்சி மீண்டும் சரி செய்ய வேண்டும் என்பது மாணவர் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக சமீபத்தில் நடந்து முடிந்த இந்த குரூப் ஃபோர் தேர்வில் பல குளறுபடிகள் நடந்திருக்கு. அதில் மிக முக்கியமான குளறுபடிகள் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டு ஒரு டிகிரி ஸ்டாண்டர்டில் கேட்டிருக்காங்க. குறிப்பாக ஒரு குரூப் ஒன் மெயின்ஸில் கூட இந்த அளவுக்கு கஷ்டமாக கொஷின் கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கடுமையான ஒரு கொஷின்ஸு. ஒரு நூற்றி அறுபது கட் ஆஃப், நூற்றி அறுபது கொஷினுக்கு மேலேயே போட முடியாதுன்னு நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. அதே போல் பல்வேறு இடங்கள்ல எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சீலை உடச்சிருக்காங்க. இதன் காரணமாகவே வந்து இந்த எக்ஸாம் வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த அரசு கேட்க வேண்டிய காதுகளுக்கு இது எட்டுமான்னு தெரியல, கொண்டு போய் சேர்ப்போம். விரைவில் இந்த மாணவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும்னு எதிர்பார்க்கிறேன். நேரில் நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி நட்ராஜ் சார்.
நன்றி சார். நன்றி சார்.